10 வாதைகள் முக்கியத்துவம் என்ன என்ற தலைப்பிலே இன்றைக்கு பழைய ஏற்பாட்டிற்கு ஒரு புதிய அறிமுகம் தொடரில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாத்திராகமம் புத்தகத்திற்கான இரண்டாம் அறிமுக பகுதியை இன்றைக்கு நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கிறோம். 10 வாதைகள் முக்கியமாக நடந்த ஒரு சம்பவமாக இருக்கிறது. அது உண்மையில் நடந்தது தானே. பலரும் அதை பற்றி பல விதத்திலே கருத்துக்கள் சொல்கிறார். அதை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்ப்பதற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த நூலின் பெயரை யாத்திராகமம் என்பதை பார்த்தால் எபிரேய மொழியிலே ஷெமோத் என்று ஆரம்பிக்கிறது. வெல ஷெமோத் என்று, அதாவது எபிரேய இவர்களின் நாமங்கள் ஆவன என்று தமிழிலே இருக்கின்றது. அதை பார்த்தால் அந்த ஒரு பட்டியல் கொடுக்கப்படுகின்றதை பார்க்கின்றோம். ஆகவே யாத்திராகமம் 1:1-5 கொடுக்கப்படுகின்ற அந்த பெயர் பட்டியல், ஆதியாகமம் 46:8-27 கொடுக்கப்படுகின்ற அந்த பெயர் பட்டியலின் ஒரு சுருக்கமாக இருக்கிறது. அது என்னத்தை காட்டுகிறது என்றால், கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவர்களை பலுகி பெருகச் செய்து அவர்களை ஆசீர்வதித்து மீண்டும் அவனுடைய நாட்டிற்கு அவர்கள் கர்த்தர் வாக்களித்த ஆபிரகாமுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த தேசத்திற்கு அவர்களை அழைத்து போவதை அது காட்டுகின்றது. இதிலே பல முக்கியமான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. ஒவ்வொரு சம்பவமும் இஸ்ரவேலின் சரித்திரத்திலே மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு விதத்திலே சில சம்பவங்கள் புதிய ஏற்பாட்டிலும் கூட புதிதாக அர்த்தம் கற்பிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். 10 வாதைகள் இருந்தது. சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிரிகின்றது. 10 கட்டளைகள் இருக்கின்றது. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் ஒரு வீடியோவில். பஸ்கா பண்டிகை இருக்கிறது. பஸ்கா பண்டிகை அது கிறிஸ்துவை குறிக்கின்றதாக இருக்கின்றது. மாசா மெரிபா இருக்கின்றது. அந்த கண்மலையிலே மோசே பேசு அடிக்கின்றார். அந்த கண்மலை தண்ணீரை கொடுக்கின்றது. ஆகவே புதிய ஏற்பாட்டிலே அந்த அடிக்கப்பட்ட கண்மலை கிறிஸ்துவே என்று பவுல் அதை அர்த்தம் கற்பிக்கின்றார். உடன்படிக்கை இருக்கின்றது. பொன் கண்குட்டி கூட வருகின்றது. அந்த விக்கிரக ஆராதனை அவருடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்ற ஒரு விஷயமாக, இஸ்ரவேலின் சரித்திரத்திலே தொடர்ந்து நடைபெற்ற ஒரு விஷயமாக இருக்கின்றதையும் கூட நாங்கள் பார்க்கின்றோம். கருப்பொருட்கள் என்று பார்த்தால் தேவனுடைய பிரசன்னத்தை பற்றி பல இடங்களிலே வருகிறது. உன்னுடன் இருப்பேன் என்று மோசேக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பிறகு இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே ஆசாரிப்பு கூடாரத்தினூடாக கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். அவர்களுடைய தேசத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுவேன் என்று வாக்களிக்கிறார். அடுத்ததாக தேவனுடைய நாமங்களை பற்றி பல நாமங்கள் அவருக்கு இருக்கிறவர் இப்படி பல நாமங்கள் அவருக்கு கொடுக்கப்படுகின்றன. உடன்படிக்கை கொடுக்கப்படுகிறது. கட்டளைகள் முதல் தடவையாக கொடுக்கப்படுகின்றன. தேவனுடைய வல்லமை கொடுக்க பற்றி பல இடங்களில் அது கருப்பொருள் வருகிறது. யார் கடவுள் என்ற ஒரு முக்கியமான கருப்பொருள் 10 வாதைகளினூடாக வருகிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். அதை நாங்கள் பார்த்தால் பார்வோனுக்கும் கர்த்தருக்கும் இடையிலே ஒரு போட்டி நடக்கிறது என்றை கூட நாங்கள் பார்க்கிறோம். யாத்திராகமம் 5:2 பார்வோன் சொல்கிறான், நான் இஸ்ரவேலை பலியிட போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதுக்கு அவர் யார், நான் கர்த்தரை அறியேன் என்று பார்வோன் தன் மனதை கடினப்படுத்தி மிகவும் கர்வத்தோடு மேட்டிமையோடு பேசுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் யார், அவர் சொல்ல கேட்கிறதுக்கு அவர் யார், அவர் பெரிய ஆளா என்றது போல அவன் பேசுகிறான். அதற்கு பதிலாகத்தான் அந்த எகிப்திலே நடந்த அத்தனை விஷயங்களும், பார்வோனும் இஸ்ரவேல் எகிப்திய மக்களும் மட்டுமல்ல, இஸ்ரவேலரும் கூட கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியும்படிக்கு அந்த வாதைகள் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்தியதை பார்க்கிறோம். யாத்திராகமம் 7:5 நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை உங்கள் நடுவில் அவர்கள் நடுவிலிருந்து புறப்படும் பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே இந்த 10 வாதைகளுடைய முக்கியத்துவம் என்ன? கர்த்தர் யார் என்பதை எப்படி பார்வோன் நக்கலாக கேட்டானோ, இவர் யார், இவர் சொல்றதை நான் ஏன் கேட்டு இஸ்ரவேல் மக்களை விட வேண்டும், அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் வகையிலே தான் இந்த 10 வாதைகளும் அந்த நடந்த சம்பவங்கள் அனைத்தும், சிவந்த சமுத்திரம் சம்பவம் அனைத்துமே நடைபெறுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதிலே கூட ஒரு போட்டி நடக்கின்றதை அந்த எழுத்தாசிரியர் மோசே மிகவும் அளவாக சொல்லியிருக்கிறார். யார் கடவுள், பார்வோனா கர்த்தரா? இஸ்ரேல் எகிப்திய மக்கள் பார்வோனை கடவுளாக வணங்கினார்கள். அதனால் தான் யாத்திராகமம் 1:3-13, 3:12, 6:5, 7:16 பகுதிகளிலே ஒரே சொல்லே பாவிக்கப்படுகிறது. அவர்கள் எகிப்தியரை சேவித்தார்கள் என்று இருக்கிறது. அதே நேரம் கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் என்னை சேவிக்கும்படிக்கு, எனக்கு ஆராதனை செய்யும்படிக்கு அவர்களை அனுப்பி வை என்று சொல்லப்படுகிறது. இந்த சொல்லின் அர்த்தத்தை நீங்கள் இந்த திரையிலே காண்கிறதை வைத்து பார்க்கலாம். ஆகவே இந்த நடந்த ஒவ்வொரு வாதையும் எகிப்தியருடைய ஒவ்வொரு கடவுளுக்கு எதிராக செய்யப்பட்டது கூட என்று கூட சிலர் சொல்லுகிறார்கள். அதாவது நைலுக்கு என்று அவர்கள் கடவுளை வைத்திருந்தார்கள். இஸ்ரேல் எகிப்திய மக்கள் ஒரு பல கடவுள் கொள்கை, பொலித்தீஸ்டிக் என்று சொல்வார்கள், பாலித்தீஸ்டிக் ரிலிஜன் என்று, அதாவது ஒரு கடவுளை நம்பாமல் பல கடவுள் இருப்பதாக நம்பினார்கள். அதிலே அவர்கள் நைல் நதிக்கு என்று ஒரு கடவுளை வைத்திருந்தார்கள். நைல் நதி இரத்தமாக மாறுகின்ற பொழுது அப்பொழுது என்ன நடந்தது? அந்த கடவுளுடைய வல்லமை இல்லாமல் போகின்றதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். அதே போலத்தான் தவளை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் அவர்கள் ஒவ்வொரு கடவுளை வைத்திருந்தார்கள். ஆகவே அப்படி இவர்கள் ஒவ்வொன்றிற்கும் எதிராக செயல்கள் நடக்கின்ற பொழுது அந்த கடவுளுடைய வல்லமை எங்கே போயிற்று என்று அவர்கள் திணறினார்கள், தேடினார்கள், விடை கண்டுபிடிக்க முடியாமல் திணறினார்கள். அந்த முதலிலே கூட அந்த பாம்பின் சம்பவம் கூட கோலை போடுகின்ற பொழுது மோசேயோட கோலும் பாம்பாக மாறியது, எகிப்திய பார்வோனுடைய மந்திர வித்தைக்காரர்களுடைய கோலும் கூட பாம்பாக மாறியது. ஆனால் மோசேயுடைய கோல் அந்த பாம்புகளை விழுங்கியது. அதே போலதான் இந்த இடங்களிலும் தேவனுடைய வல்லமை, உண்மையான இஸ்ரவேலின் கர்த்தருடைய வல்லமை மற்ற தெய்வங்களை விட மேலானது. மற்ற தெய்வங்கள் என்று எதுவுமே இல்லை, உண்மையிலே ஒரே மெய் தேவன் தான் இருக்கின்றார் என்பதை கர்த்தர் எகிப்தியருக்கும் பார்வோனுக்கும் ஏன் இஸ்ரவேல் மக்களுக்கும் கூட காட்டுகின்றதை பார்க்கிறோம். அப்படியானால் ஏன் 10 வாதைகள் வந்தது என்று ஒரு கேள்வி வைக்கப்படுகின்றது. அதற்கு ஒரு பதிலும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஆதியாகமத்திலே 10 தடவைகள் கர்த்தர் படைப்பின் தொழிலிலே செய்து என்றார் என்றார் என்று வருகிறது. ஒளி உண்டாக கடவுது என்றார், இப்படி வருகின்றது. அவை அதனோடு சிலர் என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால் இதை அதோடு ஒப்பிட்டு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த ஒப்பீடு முற்றிலும் சரியானதா என்று தெரியவில்லை. இருந்தாலும் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்கின்றது. ஒளி உண்டாக கடவுது என்று சொன்னார். யாத்திராகமத்தில் என்ன நடக்கிறது? இருள் வந்தது. தண்ணீர், கர்த்தர் தண்ணீரை உண்டு பண்ணினார். இங்கே தண்ணீர் இரத்தமாக மாறியது. உயிரினங்களை தண்ணீரில் உண்டு பண்ணினார். இங்கே தண்ணீரில் உள்ள மீன் இறந்து போகிறது. தண்ணீரிலிருந்து தவளை வருகிறது. தாவரங்களை உருவாக்கினார். இங்கே தாவரங்கள் வெட்டுக்கிளிகள் வந்து மொய்ந்து போடுகின்றன. உணவு இல்லாத ஒரு சூழ்நிலை வருகிறது. அங்கே ஆதியாகமத்தில் உணவை உண்டாக்கினார். பலுகி பெருகுங்கள் என்று கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இங்கே என்ன நடக்கிறது? மூத்தவனின் மரணம் நடக்கிறது. உயிரினங்களை ஆசீர்வதித்தார். இங்கே உயிரினங்களை உருவாக்கினார். இங்கே உயிரினங்கள் அழிவதை பார்க்கிறோம். ஆகவே யாத்திராகமத்தில் ஆதியாகமத்திலே இருந்த அந்த 10 இடங்களிலும் கர்த்தர் என்றார், சொன்னார் என்று வருகின்ற அந்த இடங்களுக்கு நிகராக இங்கே யாத்திராகமத்திலே சம்பவங்கள் நடந்திருக்கின்றன என்ற ஒரு சுவாரஸ்யமான விளக்கமும் சொல்லப்படுகிறது. ஆகவே 10 வாதைகள் நடந்ததற்கு ஒரு சரித்திர ரீதியாக ஆதாரங்கள் உண்டா என்று சிலர் கேட்பதுண்டு. வேதத்தை நாம் நம்புவதற்கு சரித்திர ரீதியான ஆதாரங்களை தேட தேவையில்லை. அது கர்த்தருடைய வார்த்தை, அதுதான் எங்களுக்கு இருக்கும் விசுவாசம். ஆனாலும் மற்றவர்களோடு கதைக்கின்ற பொழுது, அவர்களை காட்டுகின்ற பொழுது அதற்கு சொல்வதற்கு வசதியாக இப்போ பெப்பிரஸ் என்ற ஒரு இதிலே தண்ணீர் இரத்தமாக மாறியதை குறித்த குறிப்புகளும் பல யாத்திராகமத்தில் இருக்கின்றது போன்ற பல குறிப்புகளும் இருக்கின்றது. ஆனால் அது உண்மையிலே சரித்திரத்திலே நடந்ததை குறிப்பிடுகின்றதா அல்லது ஒரு கற்பனை ரீதியாக குறிப்பிடுகின்றதா என்று ஒரு கேள்வியும் இருக்கிறது. முதல் பேரானவனின் மரணத்தை பற்றிய குறிப்புகள் கூட அடிமைப்படுத்தலின் காலத்திற்கு முன்பு இருந்தே இருந்திருக்கின்றது. ஆகவே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்ற பொழுது அவர்கள் இன்னும் பயந்திருப்பார்கள். நெஃபர் ரொஹு என்ற ஒரு தீர்க்க தரிசனத்திலையும் கூட சூரியன் அஸ்தமனமாகி ஒரு எங்கும் இருள் வருவதை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆகவே இப்படி பல குறிப்புகள் இருக்கின்றன. ஆனால் இந்த குறிப்புகள் இருக்கின்றன என்பதற்காக நாங்கள் வேதத்தை நம்பவில்லை. ஆண்டவருடைய வசனம் என்பதற்காக நம்புகிறோம். இன்னும் சிலர் என்ன சொல்கிறார்கள், இதை விஞ்ஞான ரீதியாக விளக்க பார்க்கிறார். அதாவது ஒவ்வொரு 10 வாதைகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டவை, ஒன்று நடந்ததினால் மற்றது நடந்தது என்று சொல்கிறார். உதாரணமாக தண்ணீர் ரத்தமாக மாறியதினால் மீன் செத்தது. மீன் செத்ததினால் என்ன நடந்திருக்கும்? தவளைகள் முட்டையிடும் பொழுது அது அந்த முட்டைகளை சாப்பிடுவதற்கு மீன் இல்லாதபடியினால் தவளைகள் அபரிமிதமாக பெருகி இருக்கும். அப்படி இவ்வாறு ஒவ்வொன்றிற்கும் அவர்கள் விஞ்ஞான ரீதியான விளக்கம் சொல்கிறார்கள். சில இடங்களிலே கர்த்தர் இயற்கை காரணங்களை பாவித்து அற்புதங்களை செய்கிறார். உதாரணமாக இரவு தோறும் கர்த்தர் கீழ்காற்றை வீசி என்று ஒரு இடத்திலே வருகிறது, தண்ணீரை நிற்க செய்தார் என்று. ஆனால் எல்லா இடங்களிலும் அப்படி இல்லை. அந்த படைத்தவருக்கு படைப்பின் விதிகளை மீறி செயல்படுவதற்கு நிச்சயமாக உரிமை உண்டு. அவர் சொல்லுகின்ற பொழுது இவை கீழ்ப்படியும். ஆகவே சில இடங்களிலே இப்படி இயற்கை காரணங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அந்த நேரத்திலே பயன்படுத்தப்பட்டது கர்த்தருடைய அற்புதம். இயற்கை காரணங்களை கர்த்தர் சில இடங்களிலே பாவிக்கிறார், சில இடங்களில் நேரடியாக செயல்படுகிறார். சில இடங்களிலே சில வாதைகளை ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி சொல்லலாம், சில இடங்களிலே அப்படி சொல்ல முடியாது.
விசேஷமாக முதல் பேரான குமாரன் இறந்ததை அதற்கு ஒரு காரணம் சொல்வதற்கு மிகவும் கடினம். ஆகவே இது கர்த்தருடைய அற்புதமான ஒரு செயல். அது சில நேரங்களில் அவர் இயற்கை காரணங்களை பயன்படுத்தி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட கர்த்தர் அற்புதமான விதத்திலே செய்த ஒரு செயல் இது. அவர் மீது நாம் நம்பிக்கை வைப்பதற்கு ஒரு நல்ல அடித்தளமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.